உங்க மேட்டர்ல அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, இன்னும் டைம் இருக்கு, அதுக்கு நீங்க தான் மனசை வைக்கணும்னு சொல்றாரு. எப்படியும் நித்தியால உங்களை புரிஞ்சுக்காம இருக்க முடியாது. உங்க மனசுல ஏற்பட்டிருக்கிற அதே உணர்வு நித்திய மனசுல ஏன் ஏற்பட்டிருக்க கூடாது? சஞ்சு, காதல்னா அப்படித்தான். இவ்வளவு தூரம் உங்க கூட அவ நெருங்கி பழகியும் உங்க மனசு எப்படி அவளுக்கு புரியாம போச்சு, அதே மாதிரி உங்களுக்கும் புரியல. நம் காதல், நம் விருப்பம் நமக்குள்ளேயே இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. அதனால உடனே உங்க காதலை நித்தியிட சொல்லிடுங்க.
You cheat! You bloody cheat!
Nidhi,
வேண்டாம், என்கிட்ட பேசாத. உன்னை ஃப்ரெண்ட் சொல்லிக்கிறதுக்கு எனக்கு இப்ப வெக்கமா இருக்கு. நமக்குள்ள எந்த ரகசியமும் இல்ல, எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்னு பெருமையா சொல்லிட்டு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே. எப்படி நான் முடிஞ்சது? எப்படி நான் முடிஞ்சது? ஏதோ ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் உணர்த்தி இருந்தா கூட நான் இந்த மாதிரி ஏமாந்திருப்பேனா? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை இப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்குமா? பிரவீன் கிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்னு 1000 வாட்டி கேட்டேன்ல, அப்ப சொல்லிருக்கலாம்ல. ஸ்னேகா டாடிய பார்க்காம திரும்பி வந்தப்போ அன்னைக்கு அவ்வளவு திட்டினத அப்ப வந்து சொல்லிருக்கலாம்ல. எல்லாத்தையும் மனசுக்குள்ள இப்படி அடக்கி வச்சுட்டியே, எதுக்குடா? யாருக்காக? உன்னை விட முக்கியமான எனக்கு அந்த பிரவீன், அவரோட காதல். உன்னை இப்படி தவிக்க விட்டுட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம். யாரும் என்ன காதலிக்க வேண்டாம், யாரும் என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்.
தொடாத, என்ன தொடாத, என்ன தோக்கடிச்சிட்டேடா, என்ன ஏமாத்திட்டேடா. ஏண்டா?
நிதி, என்ன என்ன சொல்லுங்க?
தெரியல, எனக்கு எதுவுமே தெரியல. சொல்லு, நான் என்ன பண்ணணும்? சொல்லுடா, இப்ப நான் என்ன பண்ணணும்? சொல்லு, சொல்லுடா.
லதா.